அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம விநாயகா ரியல் எஸ்டேட் சேனலில் பார்க்க போகிறதுங்க சூப்பரான ஒரு ப்ராப்பர்ட்டி ஒன்று விற்பனைக்கு வந்திருக்கு. இருபத்தோரு சென்ட்டுங்க. பஞ்சாயத்து ரோடு பாயிண்ட்டு, தார் ரோடு பாயிண்டில் விற்பனைக்கு வந்திருக்குங்க. சூப்பரான லேண்டு. இந்த இடம் எங்கே இருக்குது, மேலும் என்னென்ன வசதிகள் இருக்குது அப்படின்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னாக்கா மறக்காமல் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிட்டு பெல் ஐக்கானை அமர்த்தி ஆல் பட்டன் ஆனில் வச்சுக்கோங்க. நம்ம அடிக்கடி வீடியோக்கள் அப்லோடு செய்துக்கிட்டே இருப்போம். உங்களுக்கு பிடிச்சமான இடம் வரும்போது உடனே வாங்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா மறக்காமல் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அது மாதிரி நம்ம போடுற வீடியோக்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்குனாக்கா மறக்காமல் ஒரு லைக் பண்ணி கொடுங்க. நண்பர்கள் உறவினர்கள் யாருக்காச்சும் லேண்டு வாங்கணும் அப்படின்னு பார்த்துட்டு இருந்தாங்கன்னா அவங்களுக்கு ஷேர் பண்ணி கொடுங்க நம்ம வீடியோவை. வாங்க, அருமையான இடம் பாருங்கள். அருகில் எல்லாமே வீடுகள் உள்ள இடத்துல சூப்பராக லொக்கேட்டாக இருக்குது. ஒரே நல்லா நீட்டாக பாருங்கள். தார் சாலை முகப்பு வடக்கு பார்த்து அமைஞ்சிருக்குங்க. அருகிலெல்லாம் வீடு குடியிருப்புகள் நிறைய வீடுகள் இருக்குங்க. அழகாக வாங்கி நீங்கள் ஒரு ஃபார்ம் ஹவுஸ் அமைச்சு சூப்பராக அதில் குடியிருக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா அருமையான இடங்க. இது வந்து பார்த்திங்கன்னா எங்கே இருக்குது அப்படிங்கும்போது தான் சேலத்தில் தான் அமைஞ்சிருக்குங்க. சேலம் பொன்னம்மாப்பேட்டை, அதிலிருந்து வலசையூர் செல்லக்கூடிய மெயின் ரோடுங்க. மெயின் ரோட்டுக்கும் ரொம்ப பக்கமாக அமைஞ்சிருக்கு. அதாவது வீராணம் பக்கத்தில் அமைஞ்சிருக்குங்க. சூப்பரான லொக்கேஷனில் அருமையாக இருக்கும். இது வாங்கி வச்சிங்கன்னா கூட ஃப்யூச்சரில் நல்ல ஒரு முதலீட்டுக்கேற்ற இடமும் கூடங்க. நல்ல ஒரு லாபம் கிடைக்குங்க. இன்றைக்கி வந்து குண்டு மல்லி பார்த்திங்கனாக்கா நல்ல ரேட்டுக்கு போயிட்டுருக்கு. எட்நூறுரூவா, ஆயரூபா, ஆயிரத்தி இரநூறுவா அந்த மாதிரி நல்ல ரேட்டுக்கு போயிட்டுருக்கு. அந்த இடத்துல பார்த்திங்கன்னா உங்களுக்கு இருபத்தோரு சென்ட் கொடுத்துருக்காங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு சென்ட் பக்கமாக உங்களுக்கு குண்டுமல்லி பூச்செடி இருக்குது. அது மாதிரி நல்ல காப்பில் உள்ள தென்னை மரங்கள் பார்த்திங்கன்னா நல்ல குழ குழையாக காய்ச்சிருக்கு. அருமையான காப்பில் உள்ள தென்னை மரங்கள் சுமார் ஒரு பத்து தென்னை மரங்கள் இருக்குது. அதுவே உங்களுக்கு ஒரு நல்ல வருமானம் கொடுக்கும். பூஞ்செடியும் நல்ல ஒரு வருமானம் கொடுக்குங்க. அதாவது இந்த லேண்டு ஓனருக்கு பார்த்திங்கனாக்கா கொஞ்சம் நிலம் எக்ஸ்ட்ரா இருக்குது. இருந்தாலும் அவருடைய பண தேவைக்காக இருபத்தோரு சென்ட் மட்டும் கட் பண்ணி கொடுக்குறாருங்க. அதனால் நம்ம தண்ணீர் தேவை அப்படின்னா கூட நாம் அவர்கிட்ட ஒரு பாத்தியம் கூட எழுதி வாங்கிக்கலாங்க. அதாவது கிணத்துல ஒரு கூட்டு எழுதி வாங்கிக்கலாம். இலவச மின்சார வசதியோடு அமைஞ்சிருக்குங்க. கிணத்துல தண்ணி மேலேயே இருக்குங்க. தண்ணீர் பிரச்சனை இல்லை. அது மாதிரி அருகில்லாம் பார்த்திங்கன்னா இதிலேருந்து பார்த்திங்கன்னா ஒரு ஐநூறு மீட்டர் அறநூறு மீட்டர்லாம் பார்த்திங்கன்னா ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபா விலை போயிட்டுருக்குங்க. அந்த இடத்துல இது வந்து குறைச்சலாக ரேட்டு சொல்லியிருக்காரு. வடக்கு பார்த்து அமைஞ்சிருக்கு. பாருங்கள், பூஞ்செடிலாம் சூப்பராக இருக்குது. நல்ல செம்மண் பூமிங்க. எல்லாரும் விரும்பக்கூடிய நல்ல செம்மண் பூமி. சூப்பரான லொக்கேஷனில் அருமையாக லொக்கேட் ஆகிருக்கு. இடம் பிடிக்குதுனாக்கா உடனே வந்துடுங்க. இதெல்லாம் வந்து கூடிய விரைவில் விற்று தீர்ந்துடும். ஏன்னா இன்றைக்கே நாங்கள் வந்து சைட் பார்க்க போகும்போதே ஒரு கஸ்டமர் வந்து பார்த்துட்டு இருந்தாங்க. அவங்களுக்கு இடம் பிடிச்சிருச்சு. ஏன்னா இது மாதிரி வீடுகள் மத்தியில், அதுவும் சிட்டிக்கு ரொம்ப பக்கத்தில் அமைஞ்சிருக்கு. அது ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டுங்க.
சிட்டிலேருந்து பார்த்தீங்கன்னாக்கா கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஏழு கிலோமீட்டருக்குள்ளே தான் வரும். ரொம்ப பக்கங்க. ஆனால் இது மாதிரி கிடைக்கும் போதெல்லாம் வாங்கி போட்டுக்கணுங்க. வாங்கி வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுடைய குழந்தைகளுக்கு எதிர்காலத்தில் நல்ல ஒரு முதலீடு செய்து வைக்கிற மாதிரி, நல்ல ஒரு வருமானம் கிடைக்கிற மாதிரி ஃப்யூச்சரில் ஆகிடுங்க. பாருங்கள், இது வந்து அப்படி என்ன, அதாவது இருபத்தோரு சென்ட்டு சொல்லியிருக்காரு. ஆனால் விலை மட்டும் ஸ்கொயர் ஃபீட்டில் சொல்லியிருக்காரு. ஏன்னா இந்த பக்கம் வந்து நல்ல விலை போகக்கூடிய ஏரியாவில் அமைஞ்சிருக்கிறதுனால ஒரு ஸ்கொயர் ஃபீட்டு செவன் ஹண்ட்ரட் சொல்லியிருக்காரு. எழுநூறுபா விலை சொல்லியிருக்காரு. அதுவும் ஃபிக்ஸட் இல்லை. உங்களுடைய உடன் செட்டில்மெண்ட் அப்படின்னு வந்தீங்கன்னாக்கா கொஞ்சம் அனுசரித்து ரேட் பேசி ஃபைனல் பண்ணிக்கலாம். ஆனால் கூடிய விரைவில் விற்று தீர்ந்துடும். அருமையான இடம். பார்த்துட்டு இடம் பிடிக்குதுன்னா உடனே முடிஞ்ச அளவுக்கு ஃபேமிலியோட குடும்பத்தாரோடு வந்துடுங்க. வந்தீங்கன்னா ஓனர்கிட்டே பேசி அழகாக ரேட்டு ஃபைனல் பண்ணிக்கலாங்க. பண்ணிவிட்டு உடனே நீங்கள் வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் எடுத்துக்கலாம். அந்த மாதிரி அருமையான இடம் பாருங்கள். நல்லா தேங்காயெல்லாம் கொத்து கொத்தாக காய்ச்சிருக்கு. அருமையான இடம், சூப்பரான இடமும் கூடங்க. பாருங்கள், நீங்கள் வந்து சிட்டிக்கு பக்கத்தில் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. இது மாதிரி எங்களுக்கு சிட்டிக்கு பக்கத்தில் குறைந்த விலையில் வேணும்னு கேட்டிருந்தீங்க. அவங்களாம் பாருங்கள். பார்த்துட்டு ரொம்ப குறைந்த விலையில் இது கிடைக்கும், வாங்கி வச்சுக்கோங்க, வாங்கி பயன்படுத்திக்கோங்க. சூப்பரான லேண்டுங்க, அருமையான இடங்க அது. பாருங்கள், குண்டுமல்லி எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா? மொக்கெல்லாம் எவ்வளோ இருக்குது பாருங்கள், ஃபுல்லாக இருக்குது. இதுவே வந்து பார்த்திங்கனாக்கா ஒரு நாளைக்கு மூணு நாலு கிலோ வரும் போல் தெரியுது. இதுவே ஒரு நல்ல வருமானம் கிடைக்குங்க. அருமையாக இருக்குது, சூப்பரான இடம். பார்த்துட்டு உங்களுக்கு இடம் பிடிக்குதுன்னா நேரடியாக என்னுடைய நம்பர் எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பார்த்துட்டு காண்டாக்ட் பண்ணுங்கள். அது மாதிரி வீடியோ பார்த்துட்டு என்னை மட்டும் தொடர்பு கொள்ளுங்கள். வேறு யாருக்கும் நீங்கள் வந்து மீடியர்ஸுக்கு அமைச்சு இது எங்கே இருக்குது என்னென்னு கேட்க வேண்டாம். டைரெக்டாக எனக்கு மட்டும் ஃபார்வேர்டு பண்ணுங்கள். உடனே கேளுங்க, அழகாக ரேட்டு ஃபைனல் பண்ணி டைரெக்டாக போய் வியாபாரம் முடிச்சுக்கலாங்க. சூப்பரான இடங்க. அது மாதிரி வாங்கக்கூடிய பையர்ஸ் மட்டும் முடிஞ்ச அளவுக்கு வாங்கக்கூடிய தகுதியான நபர்கள் மட்டும் தொடர்பு கொள்ளுங்கள். டைம் பாஸ் கால் தயவுசெய்து வேணாங்க. ஓகே, அனைவருக்கும் நன்றி, வணக்கம். Thank you.